ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆ கூத்தாநல்லூர்லேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க, உங்களுடைய பேர் என்ன?
என் பேர் முகமது ஜியாவுதீன்.
ஜியாவுதீன் பாய், கேளுங்க, உங்களுடைய கேள்வி என்ன
என்னோட கேள்வி ரெண்டு கேள்வி நிர்வாக சம்பந்தப்பட்டது தான். என்னால் அதை எனக்கு தெளிவுபடுத்திக்கங்க, வேற ஒன்றும் இல்லை.
கேளுங்க.
ஆ, முதல் கேள்வி, நிறைய திருமண பிரச்சாரம் தெரு கூட்டங்கள்லாம் நடந்துருக்கு தௌஹீத் ஜமாஅத் சார்பாக.
சரி
அதுல வந்துட்டு நிர்வாகின்னு சொல்றாங்க, யாருடைய முகத்திலும் ஒரு தாடிக்கான அறிகுறியே இல்லை. கேட்டா நாங்க நிர்வாகின்னு சொல்றாங்க. எப்படி நாங்க பொதுமக்கள் நாங்க வந்து அதை வந்து ஏற்றுக்க வந்து நிர்வாகி தானா?
சரி
ஒண்ணு கேள்வி நம்பர் ஒண்ணு.
சரி
கேள்வி நம்பர் ரெண்டு, இந்த அஜி பெருநாளுக்கு குர்பான் கொடுக்கும்போது ஒரு மாட்டுக்கு குர்பானியா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குறாங்க.
சரி
ஆஹ் அதை வாங்கும்போது அந்த மாட்டுடைய மொத்த அமௌண்ட் வந்து அவங்க வசூல் பண்ணும்போது ஒரு மாடு வந்து பத்தாயிரம் ரூபா, பதினோராயிரம் ரூபா, பன்னெண்டாயிரம் ரூபா வருது.
சரி
இப்போ எங்கள்கிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குறாங்க. அந்த மாடு அவங்க அறுத்து எல்லாம் முடியும் போது ஒரு மாட்டோட கோஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபா வருது.
சரி
பாக்கி முந்நூறு ரூபா இவங்க வந்து பள்ளியில சேர்த்துட்டேன்னு சொல்றாங்க.
சரி
அது எப்படி எங்களுக்கு தெரியும்?
சரி, ஓகே,
இது ரெண்டுக்கும் எனக்கு பதில் சொல்ல மாதிரி கேட்டு.
நல்லதுங்க. இவர் ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. முதல்ல என்ன கேட்குறாங்கன்னா, ஜமாத்துடைய நிர்வாகிகளாக இருக்கிறாங்க, அவங்க சில நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் கலந்துக்கிறாங்க, ஆனால் முகத்தில் தாடி இல்லை, இது எப்படி இவங்கெல்லாம் நிர்வாகி தானா அப்படின்ற மாதிரி எங்களுக்கு இப்படி தெரியுன்றது கேட்குறாங்க. நாம் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக மக்களுக்கு வலியுறுத்தி கொண்டு தான் வருகிறோம். பொதுவாகவே வெளிப்படையாக தெரியக்கூடிய சுன்னத்துகளை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும், அதில் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது. வெளிப்படையாக செய்யக்கூடிய தீமைகளை கண்டிப்பாக செய்யக்கூடாது. தனிப்பட்ட முறையில் செய்கிற காரியங்களில் தவறுகள்ல இருந்து கூட மனுஷன் விலகணும் என்பதை நாம் வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். அப்போ இந்த தாடி என்பது வெளிப்படையாக செய்கிற இருபத்தி நான்கு மணி நேரம் செய்யக்கூடிய ஒரு சுன்னத்தான ஒரு காரியம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிற ஒரு காரியம், முஷ்ரிக்கீன்களுக்கு மாறு செய்வதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்ட ஒரு காரியம். அதை கண்டிப்பாக நிர்வாக மட்டத்தை எல்லா முஸ்லீம்களும் கடைபிடிக்கணும். அதில் தௌஹீத் ஜமாத்துல நிர்வாகியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை கடைபிடிக்கத்தான் வேண்டும். அதை நாம் வலியுறுத்தி கொண்டு கடைபிடித்து கொண்டு வருகிறோம். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி இல்லைன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. முறைப்படி அந்த தகவலை நீங்கள் தெரிவித்தால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அறிவுரை சொல்லி புரிய வைத்து அதை சரி செய்யக்கூடிய வேலைகளில் நாம் ஈடுபடுவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, குர்பானிக்காக நீங்கள் எங்கள்கிட்ட பணம் வசூலிக்கிறீங்க, வசூலிச்சுட்டு அதுக்கான செலவுல மிச்சம் வர்ற தொகையை பள்ளியாசலில் சேர்த்துட்டேங்கிறீங்களே, இது நியாயமா அப்படிங்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டால், ஒருவர் அவர் தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு தானாக குர்பானி பிராணியை வாங்கி குர்பானி கொடுக்குறாருன்னா அதில் எந்த சிக்கலும் வரப்போகிறது இல்லை. ஆனால் பல பேரிடத்துல வசூல் பண்ணும் பொழுது துல்லியமாக அதற்கு விலை நிர்ணயிக்க முடியாது முதல்ல.
முடிஞ்ச பிறகு நிர்ணயிக்கலாம். முடிகிறதுக்கு முன்னாடி இப்போ வசூல் பண்ணித்தானே மாடே வாங்க போறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நூறு சதவீதம் துல்லியமா ஒரு மாட்டு ஒரு பங்குடைய விலை எவ்வளவுதான், ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா தான் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. தோராயமாக இருக்கிறத கணக்கு பண்ணி ஒரு பணத்தை வாங்குவாங்க. அதில் ஒரு ஐம்பது ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா முன்ன பின்ன வரத்தான் செய்யும். அந்த மாதிரி வர்ற நேரத்தில் என்ன செய்யறது, சிக்கல் வரும். மிச்சம் வந்துச்சே, ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக வேண்டி வாங்கியிருக்கிறோம், வாங்கின காரியத்துக்கு ப பணம் மிச்சம் ஆயிடுச்சு. மிச்சமானால் அது அவங்களுக்கு திரும்ப கொடுக்கத்தான் வேணும். அதுதான் முறை. உங்கள்கிட்ட வாங்கணும், இத்தனை பேர் தந்திருக்கிறியே, இவ்வளோ ரூபா பணம் மிச்சம் ஆயிடுச்சு, அதை டிவைட் பண்ணி ஆளுக்கு இருபத்தெட்டு ரூபா தான் மிச்சம் கொடுத்துட்டோம், ஐம்பத்தஞ்சு ரூபா மிச்சம் கொடுத்துட்டோம், நூற்றம்பது ரூபா மிச்சம் கொடுத்துட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் நடைமுறையில் இது சாத்தியமா என்று கேட்டால் மிக மிக சாத்திய குறைவு. பல்லாயிரக்கணக்கான மக்களிடத்துல வசூல் பண்ணும் பொழுது, பல நூறு மாடுகள் அதில் ஷேர் வாங்கப்படும் பொழுது, அதற்கு பல வகைகளில் செலவு போக்குவரத்தெல்லாம் செய்திருக்கிற நேரத்தில் எல்லாரையும் திரும்ப பார்த்து மீண்டும் ஒப்படைப்பது என்பது அது பெரிய சிக்கலை உண்டாக்கும். அதனால என்ன நாம என்ன நம்முடைய மக்களுக்கு அறிவுரை சொல்றோம்னா, நீங்க முடிஞ்ச அளவுக்கு அல்லாவுக்கு அஞ்சி ஒரு தோராயமான கணக்கில் வாங்குங்க. அதுல கொஞ்சம் முன்பின் ஆகிற நேரத்தில் ஆகும் என்பது முன்னாடியே நமக்கு தெரியுது. எனவே முதல்லயே சம்பந்தப்பட்டவங்களுக்கு தகவல் தெரிவிச்சிருங்க. இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா வாங்குறோம், ரெண்டாயிரம் ரூபா கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா மிச்சம் கூட வரலாம். அந்த மாதிரி மிச்சம் வரக்கூடிய பணத்தை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு முதலிலே அவர்களிடத்தில் அனுமதி வாங்கி கொண்டால் அதில் எந்த சிக்கலும் வராது. அதில் உடன்பாடு இல்லாதவர்கள் தெரிவித்து விட போகிறார்கள், உடன்படுகிறவர்கள் அதை ஒத்துக்கொள்ள போகிறார்கள். இந்த மாதிரி தெரிவித்து விட்டு பயன்படுத்தினா ஒன்றும் குற்றம் இல்லை தானே. அதைத்தான் நாம் கடைபிடிக்கிறோம். பல ஊர்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குர்பானிக்காகவே தனியாக ரசீது புத்தகங்கள் அடிக்கப்படும். அந்த ரசீது புத்தகத்திலேயே எழுதியிருப்பாங்க, ரசீதிலேயே எழுதியிருப்பாங்க, இதில் மிச்சமாகிற தொகையை வேறு பல நல்ல பணிகளுக்கு பயன்படுத்தப்படும். அதை மக்களும் ஒத்துக்கொள்கிறார்கள். அப்படி செய்வது மார்க்க ரீதியாக எந்த குற்றமும் இல்லை.